புகழும் ஆண்டாளுக்கே நரசிம்மன் திருவடிகளே சரணம். இளமை ஊஞ்சல் ஆட வேண்டுமா? இரண்டாவது விஷயம், நீங்கள் இளமை ஊஞ்சல் ஆட வேண்டுமா? ஆமாம் வேண்டும். ரெண்டாவது விஷயம், நீ நீயாக இரு. எவனுக்காகவும் யாருக்காகவும் உங்கள் லைஃப்பை நீங்கள் மாற்றிக்காதீங்க. யாருக்காகவும் மாற்றிக்காதீங்க. இது வந்து நான் கண்கூடா இந்த விஷயத்தை நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இன்ஃபேக்ட் வந்து ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்த நீ நீயாக இருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஜென்ரலான ஒரு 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 கேஸ் ஸ்டடி. ஒரு எனக்கு தெரிந்த பெண்மணி, இப்போ ஒரு 65 வயது இருக்கும். அவங்க காட்டன் சாரி கட்டினா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அவங்க கணவர் வந்து கட்ட விட மாட்டார். நீ அழகானவன், உன்னை நான் மட்டும்தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு. இது வந்து ரெண்டு பேருமே பக்கத்தில் பக்கத்தில் இருந்து என்கிட்ட சொன்ன விஷயம். அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லாத விஷயம். இது வந்து இதில் வந்து எனக்கு மட்டும்தான் நான் அழகாக இருக்கணும், மற்றவங்க நீ அசிங்கமாக இருக்கணும் அப்படின்றலாம் கிடையாது. நீ நீயாக இருங்க, நீ நீயாக இரு. இப்போ உங்கள் கணவருக்காக இந்த இடத்துல நீங்கள் அந்த அம்மா மாற்றிக்கிட்டாங்க, பட் இது நோ நீடு. இன்ஃபேக்ட் நீ நீயாக இருக்கணும். அதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் என்னென்னா, குளித்த பிறகு கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் முகத்தை பாருங்கள். யோசிச்சு பாருங்களேன். எனக்கு ரெண்டு கண் இருக்குது, ரெண்டு காது அதுக்கு இருக்க வேண்டிய இடத்துல இருக்குது, புருவம் இருக்குது, நெத்தி இருக்குது, மூக்கு, உதடு, வாய், தாடை எல்லாமே ஒழுங்காக இருக்குது. யோசிச்சு பாருங்கள், நான் வந்து இந்த இடத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 தையல் இருக்கும். இந்த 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 இங்கே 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 இந்த கழுத்து வரைக்கும் 150 தையல் கூட இருக்கும். நான் எண்ணி பார்த்தேன்ல, அந்த கழுத்து வரைக்கும் 70 தையலை சேர்த்தா. பட் இருந்தாலும் நான் உயிரோடு இருக்கேன். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் அது. நீங்களும் உயிரோடு இருக்கீங்க, எவ்வளோ பெரிய ஆச்சரியம். சந்தோஷப்படுறதுக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு எத்தனை வாய்ப்புகள் கடவுள் நமக்கு கொடுக்குறாரு. இன்னைக்கு கூட நான் வந்து என்னுடைய சகோதரி ஒருத்தவங்க கன்னியாகுமரி ராதிகான்னு இருக்காங்க. அவங்க என்கிட்ட ஒரு மத்தியானம் கூப்பிட்டாங்க, ஒரு வேலையாக கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னேன், ராதிகா எனக்கு ஒரு சின்ன ஆசை ராதிகா. என்னென்ன அப்படின்னு கேட்டேன். எனக்கு அந்த கப்பலில் வந்து அந்த படகு இருக்கு இல்லையா, அந்த லாஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து நடுக்கடல் வரைக்கும் போயிட்டு வரணும். நான் கடலில் போயிருக்கேன், ராமேஸ்வரத்துலாம் கடலில் வந்து தனியாக படகு எடுத்து அந்த ஒத்தாள் ஓட்டிகிட்டு போகிற படகுல நான் 4 பேர் உட்காந்து போயிருக்கோம். அந்த அந்த ரொம்ப ரஃப் சீல. ஆனால் ரியலாக ஒரு ஒரு ஃபிஷர்மேன் வந்து லைஃப் எப்படி இருக்குது, மீனவருடைய லைஃப் எப்படி இருக்குது நான் பார்க்கணும், ஹெல்ப் பண்ணுங்க. அண்ணா நீங்கள் எப்போ வேணால் கன்னியாகுமரி வாங்கண்ணே, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன், நீங்கள் வரதுக்கு முன்னாடி மட்டும் சொல்லுங்கள், உங்களுக்கு எல்லாமே இருக்கும்ன்ட்டு. எனக்கு அது இப்போ எனக்கு அது பிடிச்சிருக்கு, எனக்கு அந்த அந்த லைஃப் நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து இல்லை இல்லை நான் இன்ஜினியரு, மீனவர்கள் வந்து லைஃப் எப்படி இருந்தால் நமக்கு என்ன, நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கூடாது, நானும் என் பொண்டாட்டி என் பிள்ளைங்க எங்கள் அம்மா இப்படி வாழணும்னு ஒரு எண்ணம், இதெல்லாம் இந்த நல்ல இதெல்லாம் இப்படிலாம் பார்க்கணுன்ற எண்ணத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நான் இந்த வட்டத்துக்குள்ளே தான் வாழணும்னா நீ நீயாக இல்லை, நீ இளமையாக இருக்க முடியாது.